Short time ago, an American airplane dropped one bomb on Hiroshima and destroyed its usefulness to the enemy. That bomb has more power than twenty thousand tons of T N T.
Germany தோல்வியடைய தொடங்கிருச்சு. முசோலினி கொல்லப்பட்டார். இறுதியாக இருந்தது ஒரே ஆள், யார் தெரியுமா? ஜப்பான் மட்டும்தான். இவர்களை எப்படி அடக்குவது என்று தெரியாமல் இருந்தாங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. ஹிட்லர் ஒருவேளை பெரிய அளவு ஆயுதத்தை பயன்படுத்தி மக்களை கொன்னா என்னன்னு கொண்டாருன்னா என்ன ஆகுறதுன்னு பயந்தாங்க.
The Japanese began the war from the air at Pearl Harbor. They have been repaid manyfold, and the end is not yet.
Franklin Delano Roosevelt லெட்டரை வாங்கி பார்த்துட்டார். பார்த்தோன்னு என்ன செய்யறாரு? எவ்வளவு பணம் தேவை? இப்போதைக்கு பல பில்லியன் டாலர்கள் செலவாகும், தாரேன் செய்யுங்க. அவங்க ஊர்ல இருந்த பிரைட்டஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யாரு, அவங்க எல்லாரையும் வச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாங்க. தலைவரா யார் தெரியுமா இருக்கா? Robert J Oppenheimer.
Now I am become Death, the destroyer of worlds.
இருபத்தி ஏழாம் தேதி ஒரு டெஸ்டை இவங்க நிகழ்த்தினாங்க. டெஸ்ட் வெற்றி, ஆனா மனித குலத்துக்கு மிகப்பெரிய தோல்வி. இதை வெட்டி வெடிச்ச உடனே எல்லாரும் பயந்துட்டாங்க. ட்ரினிட்டி டெஸ்ட் முடியும் பொழுது பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் இறந்திருந்தார். அப்பொழுது துணை பிரதமராக இருந்தவர், துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் Harry S Truman. Truman Truman ரூஸ்வெல்ட்டை விடவும் மோசமானவர்.
Science and industry work together under the direction of the United States Army.
நாங்க அதை டெஸ்ட் பண்ண போறோம். எதை டெஸ்ட் பண்ண போறீங்க? ஜப்பான் மேல டெஸ்ட் பண்ண போறோம். முதல் முதலில் போடப்பட்ட அணுகுண்டு, இதன் பெயர் லிட்டில் பாய். லிஸ்ட் ஒன்று கொடுத்து என்ன பண்ண சொல்றாங்க? எடுத்து சொல்றாங்க. பனிரெண்டு பன்னிரெண்டு நாடு ஊர்களின் பெயர்கள் எழுதி கொடுத்துறான் அவன். அதில் முதலில் இருந்தது ஹீரோஷிமா. பதிமூணாயிரம் ஃபேரன்ஹீட் எடுத்து வெடி வெடிச்ச பொழுது, அந்த குண்டு வெடிச்ச பொழுது பதிமூணாயிரம். இதுல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்குமே கதைகள் இருக்கு. ஒருவர் டுவாட்சோ யமகுச்சி. என்ன தெரியுமாச்சு? இவரு ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைக்கு உள்ளானார். ஏன் தெரியுமா? ஹீரோஷிமால பாதிக்கப்பட்டுட்டு ஹீரோஷிமால மூணு வருஷம் மூணு நாள் கழிச்சு அங்கிருந்து கிளம்பி நாகசாகி போயிட்டார். நாகசாகில மூணு நாள் கொண்டு விழுந்துருச்சு. நம்ம வாழ்க்கையில சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வருத்தப்பட்டு கலங்குறோம்ல, ஒரு முழு அணு ஆயுதங்கள் ரெண்டு தடவை பார்த்திருக்காரு. ஆனா வாழ்க்கையின் மீது ஒரு நாள் கூட நம்பிக்கை இல்லாம இருந்தது இல்லை. என்ன வந்தாலும் நம்ம வாழணும்னு நினைச்ச மனுஷன்.